வணக்கம் நண்பர்களே, இது நீங்கள் பார்க்குறது இந்த ஏப்ரல் மாதம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கோதுமை அறுவடை ஆனவுடனே இந்த மாதிரி மில்லுங்கள்லேருந்து எங்கே சீப்பாக கிடைக்குதோ கொண்டாந்து இந்த மாதிரி இது பாருங்கள், இந்த மெயின் ரோடு இந்த மாதிரி டென்ட்டு போட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க. இருபத்தெட்டு நல்லா க்ளீன் பண்ணது இருபத்தெட்டு இது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஏற்கனவே
ये साढ़े अट्ठाईस।
இருபத்தெட்டு ஐம்பது. ஓ
उनतीस सौ का।
அது இருபத்தொம்போது. இப்போ என்ன பண்ணுவாங்க ஜனங்க வந்துட்டு வேண்டியது அந்த வருஷத்துக்கு வேண்டிய இது வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக பார்த்து இது பாருங்கள், ஆட்டோவில் வேணும் வேணுன்றது வாங்கிட்டு போய். நேற்று மூணு இதுக்கு முன்னே வீடியோ காமிச்ச மாதிரி மண்டிது இதே மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா கோதுமை தான் வந்து ஒரிஜினல். ஜனங்க இது வந்து ராஜஸ்தான்லேயும் விளையுது, ஆனால் வந்து ராஜஸ்தான் ஆனால் வந்து ராஜஸ்தான்லேயும் விளையுது. ஆனால் வந்து இந்த நம்ம மத்திய பிரதேசத்தில் ஒரு சில இடங்கள்ல நல்லா குவாலிட்டியான கோதுமை அது பார்த்தீங்களா பொன்னிறம் கொண்டாந்து இந்த மாதிரி ஜனங்க வந்து வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அது ஏற அது அது அந்த டென்ட்டு பார்க்குற டென்ட்டெல்லாம் கோதுமை விற்கிறாங்க. இது பாருங்கள், இவங்க டிராக்டரில் கொண்டாந்து விற்றுன்னு இருக்காங்க. நல்லா கம்பெனி ஐட்டமாக கொண்டாந்து நல்லா கொஞ்சம் க்ளீனாக வச்சாந்துருப்பாங்க. இது ஒன்று இவங்களும் விற்கிறாங்க. ஒரு மெயின் ரோட்டில் இது ராஜஸ்தானில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் அந்த மாதிரி டென்ட் அதை தெரிந்து பாருங்கள், அது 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 தெரிந்து பாருங்கள். டென்ட்லலாம் போட்டு ஒரு வருஷத்துக்கு வேண்டிய, அதாவது அடுத்த ஏப்ரலுக்கு புது ஐட்டம் அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கி வச்சுப்பாங்க. ஏன்னா வருஷத்துக்கு ஒரு ஐட்டம் தான் கோதுமைலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிகளை வந்து வாங்குறாங்க, ஜனங்க வாங்கிட்டு போயிருக்காங்க. இது இங்கே லோக்கலில் விளையிற கோதுமை டிராக்டரில் அதை பாருங்கள், மூட்டை லோக்கலில் கட்டியாக தாந்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூசு தும்பிமாக தான் இருக்கும். விற்றுன்னு இருக்காங்க, ரோட்டில் போட்டு விற்றுன்னு.